இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
எங்க போய் தொலைஞ்சா இவ? ச்சீ. மானசா, மானசா, மானசா. எல்லாரும் அவங்க அவங்க ரூம்ல இருக்காங்க. இவ மட்டும் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. எங்க போனா இந்த மானசா? எங்க தேடி ஆளை காணுமே. காணாம போயிட்டான்னு டாக்டருக்கு தெரிஞ்சு நம்ம வேலையை புடுங்கிருவாரே. இப்ப என்ன பண்றது? எல்லா ரூம்லயும் தேடியாச்சு. இப்ப அந்த சக்தியும் சகுந்தலா பாட்டியும் இருக்கிற ரூம்ல மட்டும்தான் தேடல. ஒருவேளை மானசா அங்க இருப்பாலும் எதுக்கும் ஒரு டைம் நம்ம அங்க போய் பாத்துருவோம். எழுந்துரி, இங்க என்ன பண்ற?
நான் தான் தூங்கிட்டேன். கடல்ல படுத்துட்டு இருந்தேன்ல, திடீர்னு இப்படி வந்து என்னை எழுப்புனா நான் தண்ணியில விழுந்து முங்கிட மாட்டேனா?
ஏய், நீ ஓ ரூம்ல தூங்காம இங்க வந்து எதுக்கு படுத்திருக்க?
என் ரூம்ல தான் படுத்துட்டு இருந்தேன். கேப்டன் சக்தி தான் வா நம்ம கடல்ல போய் விளையாடலான்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்துட்டா. அவ என்ன மட்டும் கடலுக்குள்ள இருக்கிற தண்ணியில முக்கி விட்டு அவ ஏதோ தப்பிச்சு ஓடி போயிட்டா. நான் தண்ணிக்குள்ள இருக்கிற திமிங்கலம் மீன் இது கூட ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தேன். நீ வந்து எழுப்புனால அது எல்லாமே ஓடி போயிடுச்சு. நான் இப்ப மறுபடியும் கடலுக்குள்ள முங்கி அதெல்லாம் எங்கன்னு தேடி கண்டுபிடிக்க போறேன்.
ஏ பைத்தியம், லூசு மாதிரி எதுவும் உளறாத. போ, ஒரு ரூம்க்கு போ, முதல்ல போ.